முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு படத்தில் வந்து செந்தில் சார் வந்து கவுண்டமணி சாரை பார்த்து ஒன்று சொல்லுவாப்புல, இதுதான் முக்கியமான கட்டம், பயந்துடாதீங்க அப்படின்னு சொல்லவும் செந்தில் சொல்லவும் கவுண்டமணி வந்து நான் பயப்பட மாட்டேன்டா, நீ பயப்படாமல் சொல்லு அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி ஷேர் மார்க்கெட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இடம், யாரும் பயந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது இந்த 200 டேஸ் மூவிங் ஆவரேஜை இந்த 50 டேஸ் மூவிங் ஆவரேஜ் வந்து அப்படி ஓவர்டேக் பண்ணுற மாதிரியான ஒரு பேட்டர்ன் வந்து இன்றைக்கி ஃபார்ம் ஆகிருக்கு. அது அடுத்தடுத்த நாள் ட்ரேடிங் டேஸில் வந்து நமக்கு பாசிட்டிவிட்டி இருக்கிறதுக்கான சான்ஸ் ப்ராபபிலிட்டி அதிகம். அடுத்து வந்து ஒரு முக்கியமான நியூஸ் நண்பர்களே, அதாவது கோஃபோர்ஜ் அப்படிங்கிற கம்பெனி வந்து ஒரு ஷேர் வச்சுருக்கீங்க அப்படின்னா அது வந்து 2 ஷேராக மாறிடும். ஸோ இந்த ரெக்கார்ட் டேட் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் 3ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா
நீங்கள் ஒரு ஷேர் வச்சுருந்தீங்கன்னா அது 2 ஷேராக உங்களுக்கு மாறி இருக்கும்.
ஆனால் இதை வந்து நம்ம வேல்யூஷன் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஸ்டாக் பி வந்து கூட தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி டேட்டில் நம்ம இது வேல்யூ வந்து எக்ஸ்பென்சஸ் தான். பட் இருந்தாலும் அது ஷேர் அப்படிங்கிறதுனால 2 ஷேராக இருக்கும் அப்படிங்கிறதுனால மட்டும் இதை வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. அடுத்து இன்னொரு முக்கியமான நியூஸ் நண்பர்களே, இந்த கட்டிங் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் லைனில் இன்றைக்கி ஒரு ஆர்டிகல், இன்றைக்கி டேட்டில் உள்ள ஒரு ஆர்டிகல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸோட இன்வெஸ்ட்மெண்ட் ரேஷியோ பார்த்திங்கன்னா 40% குறைஞ்சிருக்கு. இது வந்து இதுக்கு முன்னாடி 55, 52, அதாவது 52% வரைக்கும் இருந்தது. இப்போ வந்து 42% குறைஞ்சிருக்கு. இது வந்து 15 இயர்ஸு, கடந்த 15 இயர்ஸில் உள்ள இருக்கிறதுலே லோ, 15 இயர் லோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே டைமில் டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ் பார்த்திங்கன்னா 21% வந்து இன்க்ரீஸ் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு அதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேருந்து உள்ளே வந்தது பார்த்திங்கன்னா கூட தான் இருக்குது, நமக்கு இருக்கிறதுலே வந்து கூட தான் இருக்குது. பட் ஆனால் ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் மட்டும் செல் ஆஃப் பண்ணியிருக்கிறாங்க. ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் வந்து மெயினாக எங்கே கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கம்யூனிகேஷன்ஸ் அண்ட் ஃபைனான்ஸு, அந்த பேங்க் லோன்ஸு, அந்த மாதிரி இது மட்டும் தான் மெயின் ஃபோக்கஸாக இருக்குது. ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் வந்து குறைச்சிட்டாங்க, மியூச்சுவல் ஃபண்டு தான் கம்பெனிகள் தான் அதிகமாக வாங்குது அப்படின்றக்காண்டி நம்ம பயந்துட்டு வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை விட்டு ஓடிடணும், எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து வெளியே வந்துடணும், ஸ்டாக் மார்க்கெட்டே இறங்கிரும், பாதாளத்தில் போயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் எந்த ஒரு அறிவிப்பும் கிடையாது. என்ன நம்ம அவங்க குறைக்கிறாங்க அப்படின்னா அவங்க என்ன ரீசனுக்காண்டி குறைக்கிறாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் வெளிநாட்டில் இதை விட ஆப்பர்ச்சுனிட்டி வேறு எங்கேயா இருக்கலாம். ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம எந்த இதுக்கும் ரியாக்ட் பண்ணாமல் நம்மளால் முடிகிற அளவுக்கு இறங்க இறங்க போட்டுக்கிட்டே வந்தோம், எவ்வளோ யாருனாலும் யார் யாரை போட்டுட்டே வந்தோம்னா லாங் டேர்மில் நம்மளாலேயும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். ஓகே, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.